Hello friends, welcome to Ravi's channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, செல்லம்மா சீரியலோட இன்றைக்கி ப்ரோமோ தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி ப்ரோமோவில் என்ன காமிச்சிருக்காங்கன்னா, சித்து செல்லம்மா ரெண்டு பேர் பேசிகிட்டு இருக்காங்க. என்னென்னா, செல்லம்மா பிரியா அவங்களோட ஃப்ரெண்டை மீட் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு பிரியா கிட்ட பேசிகிட்டு இருந்தேன். அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நம்ம கல்யாணத்துக்கு வந்த மகேஷை மாணிக்கம் வந்து அடித்து இழுத்துட்டு போனதை வந்து பார்த்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு பிரியா சொன்னாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு சித்துக்கிட்ட சொன்னோடனே சித்து உடனே மாணிக்கத்துக்கு கால் பண்ணி என்ன கேட்டுட்டு இருக்காருன்னா, இது மாதிரி மகேஷை பார்த்தியா, மகேஷ் ஏதோ வலுக்கட்டாயமாக இழுத்துட்டு போன மாதிரி வந்து இவங்க பார்த்ததா சொன்னாங்க, உண்மையா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு மாணிக்கத்திட்ட கேட்டுட்டு இருக்காரு. உடனே மாணிக்கம் என்ன சொல்றாருன்னா, நான் எதுக்கு சார் இப்படி எல்லாம் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு நார்மலாக வந்து பேசிட்டு விட்டுட்டாரு. இதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னா, மாணிக்கம் ஒரு இடத்துல பைக்கு ஸ்டார்ட் ஆகலன்னு சொல்லிட்டு நின்றுட்டு இருக்காரு. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா பின்னாடி செல்லமாக வந்துட்டு இருக்காங்க. உடனே ஸ்டார்ட் ஆகிடுச்சு, கிளம்பி போகிற மாதிரி காமிச்சிருக்காங்க. அதாவது செல்லம்மா வர்றது மாணிக்கத்துக்கு தெரியாது, பின்னாடியே செல்லம்மா ஃபாலோ பண்ணிட்டு போயிட்டு இருக்கிறாங்க. இவர் என்ன எங்கே போகிறாருன்னா, ஒரு காட்டுக்குள்ளே அந்த வீடு ஒன்று இருக்குது. அந்த வீட்டுக்கிட்ட போயிட்டு உள்ளே போய் பார்த்துட்டு இருக்காரு. இந்த டைமில் இவங்களே ஒளிஞ்சிருந்து போய் இவங்க பார்த்தோன்னே உள்ளே என்ன இருக்கான்னா மகேஷ் இருக்காரு. மகேஷை பார்த்துட்டு செம்மையாக வந்து சாக்காயிட்டாங்க. ஏன்னா இவங்க பொய் சொல்லிட்டாங்க போல் மாணிக்கம், ஆனால் அடிச்சு இழுத்துட்டு போனது உண்மைதான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு தெரிஞ்சோடனே செம்மையாக சாக்காயிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போது என்ன நடக்கும்னு வெயிட் பண்ணி பார்ப்போம். இது போல வீடியோனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி.